அந்த ரிப்பன் வந்து விட்டு.
வா கோபி, வா. அங்க என்ன பண்ற? யாரா நிக்கிறாங்களா? வா. எடுத்து கீச்சிட்டு போ.
செயலாக செயல்பட்டுக் கொண்டிருக்கும் நமது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு பொதுப்பணிகள், நெடுஞ்சாலைத்துறை மற்றும் சிவில் உயர்நிலைத்துறை அமைச்சர் அவர்களின் முழு கரங்களால் எலிக்குத்தி கிராமத்தில் பகுதி நேர நியாய விலைக்கடை திறந்து வைத்து மக்களின் பயன்பாட்டிற்காக வழங்க உள்ளார்கள் என்பதை.
மக்கள் வலியுறுத்தின் அடிப்படையில் இந்த நிகழ்ச்சி இப்பொழுது சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு என்னோடு வருகை புரிந்து இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கிற நம்முடைய மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் அன்பிற்குரிய திருமிகு தர்பகராஜ் ஐஏஎஸ் அவர்களே, பிரதிநிதிகளே, திரளாக கூடியிருக்கிற தாய்மார்களே, உங்கள் அனைவரும் முதலிலே தெரிவித்துக் கொள்ள நான் விரும்புகிறேன். பாவப்பட்டு ஊராட்சி என்பது ஒரு புகழ்பெற்ற ஊராட்சி. காட்டாமுண்டியை ஒட்டியிருக்கிற ஊராட்சியாக இருக்கிற காரணம். எனவே அந்த வகையில் அவருடைய வழிகாட்டுதலோடு இந்த பகுதி வளர்ச்சி பெறுவதற்கு என்னால் ஆன பணிகளை நான் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறேன். இப்பொழுது இருக்கிற இளையவர்களுக்கு தெரிவதற்கு வாய்ப்பே இல்லை. நம்முடைய பாவப்பட்டில் இருந்து இந்த துணை கிராமங்களில் இரண்டு இருக்குது. ஒன்று ஈரடி, இன்னொன்று எலிக்குத்தி. ஈரடி என்பது ஏற்கனவே மாநில வந்து பணம் கொடுப்பாங்க, 60% அரிசி கொடுப்பாங்கன்னு ஒரு திட்டம் அந்த காலத்தில். அதை பயன்படுத்தித்தான் முதல் முதலாக இந்த ஒத்தடி சாலை அல்லது கல் சாலை என்பதை மாற்றி அந்த திட்டத்தின் மூலமாக முதல் முதலாக நான் அடியன் தான் அதுக்கு ஊருக்கு முத முதல் நான் ரோடு போட்டேன்னு சொன்னால் அது மிகையாகாது. இன்றைக்கி பார்த்தோம்னா சென்னைக்கு போகிற மாதிரி நல்லா தார் ரோட்டில் நான் என் வண்டி ஜம்முன்னு தான் அங்கே வந்தேன் நான். அப்படி அற்புதமான சாலைகள் எல்லாம் இன்றைக்கு அமைகிறது. ஏன்னா அந்த சாலைக்கே இப்போ நான் தமிழ்நாட்டுக்கு பூரா நான் தான் அமைச்சர். ஏறத்தாழ 66,000 கிலோமீட்டர் சாலைகளை பராமரிக்கிற பணிகள் தமிழ்நாட்டு முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் தளபதியார் அவர்கள் என்னிடத்திலே ஒப்படைத்திருக்கிறார்கள். கன்னியாகுமரியிலிருந்து ஆரம்பித்து சென்னை வரைக்கும் வீட்டை விட்டு காலை எடுத்து வச்சா ரோட்டை தான் காலை வைக்கணும். அந்த ரோடை பராமரிக்கிற பணிகளை என்னிடத்திலே ஒப்படைத்து இன்னைக்கு நாடு போற்றுகிற அளவுக்கு அந்த சாலை அமைகிறது. ஆக இந்த சாலையில் போகிற பொழுதெல்லாம் எனக்கு என்ன நினைவுக்கு வரும்னா, ஒன்று நம்ம எலிகுத்தி ஞாபகத்துக்கு வரும், இல்லைனாக்கா தண்டராம்பட்டியூரில் ஆத்திப்பாடி பம்பையில் இந்த போந்தையிலிருந்து ஆத்திப்பாடிக்கு போகணுன்னா அந்த காலத்தில் வழி கிடையாது. அது மாதிரி மலையனூர் செக்கெட்லேருந்து பீமர்பட்டிக்கு போகிறதுனா வழி கிடையாது. ஏன்னா அங்கே போக்குவரத்து தொழிலாளர்கள் நிறையா இருக்கிறாங்க அந்த ஊரில், அதனால் சொல்ல வேண்டியது வழி கிடையாது. அப்படிப்பட்ட ஊர்களுக்கெல்லாம் அந்த திட்டத்தை பயன்படுத்தி ரோடு போட்டது மட்டுமல்ல, நானே ஒரு நாள் என்ன பண்ணேன், அது என்ன பீமரப்பட்டின்றதுக்கு மேலே கிடையாது, மேலே கல்ராய் மலை தான், பீமரப்பட்டி தான் அடிவாரம். ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் உங்களுக்கு தெரியும், செங்கம் தாலுக்காவில் இருக்குது, தண்டராம்பட்டு தாலுக்கா தாழ்ந்தார் கேட்டால் தெரியும், அதான் கடைசி. அப்புறம்னா மேலே வந்து கல்ராய் மலையில் தான் ஏறணும். அப்போ எனக்கு ஒரு கற்பனை, மலையனூர் செகண்ட்லேருந்து ஒரு ரோடு போட்டோமே, அந்த ரோடுலேருந்து ஏன் பஸ் விட்டேன்னா அப்படின்னு யோசித்து பார்த்து கடைசியாக என்ன முடிவு எடுத்தேன்னா, இந்த மாதிரி டவுன்லாம் விடலை, மொத அந்த ஊருக்கு எப்படி பஸ் விட்டோன்னா மலையிலிருந்து சென்னை என்ற அடிப்படையில் பீமரப்பட்டிக்கும் சென்னைக்கு தான் பஸ் விட்டோம். முத முறை திருவண்ணாமலை கூட விடலை. ஏன்னா சென்னையில் இருக்கிற அண்ணா சாலையில் பீமரப்பட்டின்ற ஒரு போர்டு தெரியணும்னு ஆசைப்பட்டேன். அந்த அடிப்படையில் ஏன்னு சொன்னால், இந்த கிராமங்களுக்கு என்ன தேவையோ அதையெல்லாம் பார்த்து பார்த்து செய்ய வேண்டும் என்று நினைக்கிறதுக்கு என்ன காரணம்னா, நான் ஒரு கிராமத்தான், அதனால தான் எனக்கு இந்த எண்ணம் எனக்கு வருது. நான் வர்றதுக்கு வாய்ப்பில்லை. நான் ஒரு நகரவாசியாக இருந்தாக்கா கிராமத்தை பற்றிலாம் தெரியாது. இப்போ நகரத்தில் இருந்து எப்படி தெரியும் கிராமத்தை பற்றி? இப்போ என் முன்னால் ஸ்ரீதர் இருக்கிறாரு, அவங்க அப்பா அந்த காலத்தில் பிரபலமான ஒப்பந்ததாரர், அதுக்கு முன்னால் இவரே பிறந்திருப்பார். அவங்க அப்பா எனக்கு தெரியும் எனக்கு.
ஆனால் அவர் டவுனில் தான் தெரியும். அவர் எங்கன்னா டவுனில் படித்தேன், காலேஜில் படித்தேன், சென்னையில் படித்தேன்னு வர வழியே அவருக்கு என்ன தெரியும்? இப்போ பக்கத்தில் வந்து பொருளாளர், நம்ம கட்சி பொருளாளர் பன்னீர் இருக்கிறார். அவங்க அப்பாவும் எனக்கு தெரியும். அப்போ பல கோடிக்கு அதிபதி. அவருக்கு என்ன தெரியும்? எலிக்குத்தி பற்றி தெரியுமா? ஈராட்டி பற்றி தெரியுமா? தெரியாது. காரணம், நான் சேப்பாப்பட்டு கூடலூரில் பிறந்ததால், பஸ்ஸு போகாத ஊரில் பிறந்ததால் தான் எனக்கு கிராமத்தினுடைய நிலைகள் நான் பொழுது அறிந்து கிராமத்து பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதற்கு முக்கியத்துவம் தர வேண்டும் என்று நான் கருதுவேன். நான் கருதுவேன்னு சொல்கிறத விட எனக்கு முன்னால் இப்படி ஒருத்தர் கருதினார். அவர் யாருன்னா அண்ணன் கலைஞர். ஏன்னா அவரும் திருக்கோளை என்கிற சாதாரண ஒரு குக்கிராமத்தில் பிறந்தவர். அதனால்தான் அந்த கழகாட்சி கலைஞர் ஆட்சி எப்போ இருந்தால் பார்த்தீங்கன்னா விவசாயிக்கு முக்கியத்துவம் தருவாங்க, கிராமத்துக்கு முக்கியத்துவம் தருவாங்க. ஏன்னா கிராமத்தில் இருக்கிற சங்கடங்களை அறிந்தவர் அண்ணன் கலைஞர். ஏன்னா அவர் வழியில் வந்திருக்கிற நானும் கிராமத்தில் இருந்தேன். 84 வரைக்கும் எங்கள் ஊரில் பஸ்ஸே கிடையாது. நான் எம்எல்ஏ தான் எங்கள் ஊருக்கு பஸ் விட்டேன். எதுக்கு சொல்கிறேன்னா கிராமத்தில் இருக்கிற மக்கள் அந்த அளவுக்கு இது உண்டு. அப்படி எலிகுத்தி இன்றைக்கு நாளுக்கு நாள் வளர்ந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இந்த காடுகளை வந்து பிரித்து, அதாவது மெயின் காடுலேருந்து இந்த காடுகளை பிரித்து கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நிலை வந்தது. இப்போ இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா 153 அரிசி குடும்ப அட்டைகள், 15 ஏஓஏ கார்டுகள் இருக்கிறது. ஓஏபி கார்டுகள் 12 அட்டைகள் இருக்குது. ஆக மொத்தம் 180 அட்டைகள் இருக்குது. இப்போ நான் கூட்டுறவு அன்று உணவுத்துறை அமைச்சராக இருந்த போதெல்லாம் இங்கே இருக்கிற ஜேஆர்லாம் இப்போ வேலைக்கு வந்திருக்க மாட்டாங்க, எல்லாம் அது பின்னால் தான் வந்திருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்காக சொல்கிறேன், கூட்டுறவு தொழில் இருக்கிறவங்களுக்காக. ஏற்கனவே இது மாதிரி துணைக்கடை கொடுக்கணும்னா 200 காடுகள் 2 கிலோமீட்டர் தூரம் தான் கொடுக்கணுன்றது அப்போ விதி, அரசாங்கத்துடைய விதி. அப்போ தான் நான் இப்படி உணவு மற்றும் கூட்டுறவுத்துறை அமைச்சராக நான் ஏற்கனவே 2006 2012 இருந்த காரணத்தினால் பல கிராமத்துக்கு போகும்போது கிராமத்தில் நிறைய பேர் என்கிட்ட தான் இப்படி வச்சாங்க. எங்கள் ஊர் 1.5 கிலோமீட்டர் தான் இருக்குது, சமத்துவபுரம்ன்றதுல நீங்கள் கூட்டுறவு கடையை வந்து கட்டுறீங்க, ஆனால் சமத்துவபுரத்துக்கு கொடுக்குற வீடு 100 வீடு தான் அலாட்மெண்ட் கொடுக்குறீங்க. 100 வீடு அலாட்மெண்ட் கொடுக்குற இடங்களில் வந்து கூட்டுறவு கடை வச்சுருக்கிறீங்க. ஆனால் நாங்கள் ஒரு துணை கடை கேட்டால் 2 கிலோமீட்டர் 200 அட்டன்னு கேட்குறீங்களே இருந்தாங்க. இப்போ அந்த சட்டம் அப்படியே இருந்துன்னு வச்சுங்க, இப்போ எலிகுத்திக்கு துணை கடை கொடுத்துருக்க முடியாது. அப்போ நான் என்ன பண்ணேன், அண்ணா கலைஞர்கிட்ட சொல்லி கிராமத்தெல்லாம் கொஞ்சம் தூரத்தையும் குறைக்கலாம் காடையும் குறைக்கலாம்னாரு. எவ்வளோயான்னு கேட்டார். நான் சொன்னேன் 150 காடு இருந்தால் 1.5 கிலோமீட்டர் இருந்தால் கொடுத்துடலாமேன்னு. அதே செய்யன்னார். உடனே நான் தான் கோப்புகள் தயார் பண்ணி அதுக்கு ஆர்டர் போட்டவொடனே நான் தான். நான் கூட்டுறவில் இருக்கிற இளைஞர்கள்லாம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நான் கூட்டுறவு துறையும் உணவுத்துறையாக இருக்கிற பொழுது நான் 23 சீர்திருத்தம் பண்ணுவேன். நான் இந்த தாய்மாரெலாம் போனீங்கன்னாக்கா என்னத்த பண்ணுறது, இந்த சேல்ஸ்மேன் போனாக்கா அவன் வந்து இந்த தராசு தட்டில் பார்த்தீங்கன்னா அவன் ஒரு அரை கிலோ புளியை வச்சுருக்கிறான்.
எல்லாம் மேக்கநட்டு வச்சுக்கிறோம். பார்த்தீங்கன்னா 1 கிலோ போட்டான்னா 100 கிராம் அடிக்குது, 20 கிலோ கேட்டேன்னா 2 கிலோ அவுட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தான் நான் முத முத தராசு, எலக்ட்ரானிக்ஸ் தராசு கொண்டாந்ததே நான் தான் ரேஷன் கடையில். அப்படி 23 சீர்திருத்தங்களை நான் கூட்டுறவுத்துறை அமைச்சராக இருந்த பொழுதுதான் இந்த தமிழ்நாட்டுக்கு இந்த திட்டங்கள் எல்லாம் ஆனால் கலைஞருடைய முழு ஒத்துழைப்போடு, அவருடைய இசைவோடு, அவருடைய ஆணை ஏற்று இது போன்ற சீர்திருத்தங்களை தமிழ்நாட்டு முதலமைச்சர் அண்ணன் கலைஞர் அடிப்படையில் சொன்னேன். அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு இந்த 1.5 கிலோமீட்டர் 150ன்னு நான் ஒரு விதியை தளர்த்திய காரணத்தினால் இன்றைக்கு என்னுடைய தொகுதியை சார்ந்த இந்த எலிக்குத்திக்கு அந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறதை எண்ணி நான் உள்ளபடியே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அதனால்தான் இந்த கடை கட்டுவதற்காக 9,85,000 ரூபாய் பணத்தை சட்டமன்ற உறுப்பினர் நிதியில இருந்து, இப்போ நீங்கள் என்ன சட்டமன்ற உறுப்பினராகனால்தான் அந்த நிதி எனக்கு இருந்து நான் உங்களுக்கே பயன்படுத்துகிறேன், அதை புரிஞ்சுங்க. இப்போ என்ன நீங்கள் எம்எல்ஏ ஆக்குனீங்க, எம்எல்ஏ என்ன பண்ணார் அப்படின்னு கேட்பீங்க இல்லை? எம்எல்ஏ என்ன பண்ணாருன்னா எனக்கு வந்த பணத்தை உங்கள்கிட்ட கொடுத்து கட்டடம் கட்டியிருக்கிறேன், அவ்வளோதான் விஷயம், வேற ஒன்றும் கிடையாது. அதனால் இந்த சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து இந்த பணியை நாங்கள் செய்திருக்கிறோம். எலிக்குத்தி கிராம ஊராட்சியை பொறுத்தளவுக்கு கலைஞர் கலவை இல்லம் என்பது 58 லட்ச ரூபாய் 90 ரூபாயில் வந்திருக்கிறது. அனைத்து கிராம அண்ணாமலை திட்டத்தின் மூலமாக 40,54,000 செலவு செய்திருக்கிறோம். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை வாய்ப்பின் மூலமாக 85,17,000 ரூபாய் இந்த செய்திருக்கிறோம். சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து 36,09,000 செலவு செய்யப்பட்டிருக்கிறது. முதல்வரின் கிராம சாலை திட்டத்தின் மூலமாக 44,11,000 ரூபாய் செலவுப்படுத்தியிருக்கிறது. மேல்நகர் தேக்க தொட்டி 18,42,000 ரூபாயில மேல்நகர் தொட்டி கட்டப்பட்டிருக்கிறது. ஆக மொத்தம் இந்த எலிக்குத்தி ஊராட்சிக்கு மட்டும் 4,53,00,000 ரூபாய் இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சியில் அண்ணன் மு க ஸ்டாலினுடைய ஒத்துழைப்போடு இந்த பணிகள் எல்லாம் இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த அரசு வந்துதான் எல்லாத்துக்கும் பார்த்து பார்த்து செய்யுது. என்ன கேட்டால் ஆண்களோட பெண்களுக்கு தான் பார்த்து பார்த்து செய்கிற அரசாங்கம் இந்த அரசாங்கம் இல்லையா? உண்மையா இல்லையா? ஒன்றும் சொல்ல மாட்டேன்றீங்களே. எந்த திட்டம் கொடுத்தாலும் பெண்களுக்கு தான். மு க ஸ்டாலின் ஆட்சியில் எந்த திட்டம் கொடுத்தாலும் பெண்களுக்கு தான். தை மாதம் பொங்க வரிச்சு அண்ணன் வைக்கிறானா வைக்கவே இல்லையா? தமிழ்நாட்டுக்கு நமக்கு அண்ணனாக இருக்கிற மு க ஸ்டாலின் என்ன பண்ணுறாருன்னா மாதம் மாதம் கலைஞர் பேரில் 1000 ரூபாய் 1000 ரூபாய் ஒரு ஒரு குடும்பத்துக்கும் தாய்மாருக்கு தான் தர்றாரு. நம்மளாலே கேட்டோம், அது என்னங்க தாய்மாருக்கு மாத்திரம் 1000 ரூபாய் கொடுக்குறீங்க, அவங்க பேரில் எங்கெல்லாம் இல்லையான்னு. அவங்க 1000 ரூபாய் போனால் தான் அந்த குடும்பத்தை ஒழுங்காக அவங்க குடும்பம் நடத்துகிறவன். நீ எங்கேயோ போயிடுவேன் சாயங்கால நேரம் வாங்க பார்த்தா. அதனால் அவங்க பேரில் தான் கொடுப்போம்னு சொன்னேன் நான். அது மாதிரி டவுன் வண்டி, நகர பேருந்து, அந்த வண்டியில் இப்போ இவங்க ஏறினாங்கன்னா இவங்கெல்லாம் காசு கொடுத்தா தான் ஏறணும். ஆனால் பெண்கள் ஏறினா டவுன் வண்டியில் காசு தேவையில்லை. அப்போ இது யாருக்கான ஆட்சி?
இது யாருக்கான ஆட்சி? பெண்களுக்கான ஆட்சி தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் நடத்தி கொண்டிருக்கிறார். எனவே அவருக்கு நீங்கள் எல்லாம் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டு உரையை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி.
வந்துட்டீங்களா? அடுத்து தீபா. தீபா அவர்களை தொடர்ந்து தமிழரசி. தமிழரசி அவர்களை தொடர்ந்து காளியம்மாள், தவமணி, கமலாபாய், சகுந்தலா, விருத்தாம்பாள், கோபிகா ஆகிய பயனாளிகளுக்கு மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்களின் பொற்கரங்களால் புதிய நியாய விலைக்கடை திறந்து வைத்து அவர்களுக்கான சமையல் பொருட்களை வழங்கப்படுகிறது என்பதை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
957853.
காட்டாமுடி தொடக்க வேளாண் கூட்டுறவு சங்கத்தின் சார்பில் எலிக்குத்தி கூட்டுறவு நியாய விலைக்கடை புதிய கட்டிடம் திறந்து வைத்து மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் நலத்திட்டங்களை வழங்குவதற்கு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில்.
சரி சரி, ஓகே. இதில் ஏரோப்ளேன் மோடில் போட்டேன், எல்லாம் ஃபோன் பண்ண பிரச்சனை.
72 நான் அப்போ வருகிற போது எனக்கு ஒரு சிந்தனை தோன்றியது. இந்த கலெக்டர் என்றால் சொன்னார், இந்த சிந்தனை எனக்கு அப்பயே தோன்றியது. என்னடா எல்லா ஊருக்கும் ஒரு பேர் இருக்குது. தலையாம்பள்ளம், பழையனூர், பழமையான ஊரா இருந்தால் அது பழையனூர், கண்டியாங்குப்பம், காட்டாம்பூண்டி, பக்கத்துல நம்முடைய இந்த ஊர் அதிகமா சொந்தம் இருக்கிற ரெட்டியா இருக்கிற ஊர் வானபுரம், அது ஒரு இருக்கா? இப்படி சூழ்ந்திருக்கிற ஊரில் இந்த ஊருக்கு மட்டும் பறையம்பட்டு வச்சிருக்கிறாங்களே, இது ஏதோ தவறா தெரியுதேன்னு நினைச்சேன் நான். பறை என்பது ஒரு இசைக்கருவி. பறை சாற்றுதல், பறை என்பது ஒரு இசைக்கருவி. அது பின்னால் இனத்தின் பேரால் அது வர ஆரம்பிச்சது. இதெல்லாம் சொல்லக்கூடாது. திராவிட இயக்கம் வந்துதான் ஆதி திராவிட குடியிருப்பு, ஆதி திராவிடர்கள். இப்ப லேட்டஸ்டா நம்ம சொல்லுவோம் தலித்து.
ஆக அது இசைக்கருவியோடு விட்டு பார்க்கிற பொழுது இனிமையா இருக்கலாம். பறை சாற்றுதல், பறை என்பது ஒரு இசைக்கருவி. அதை வாசித்த காரணத்தினால், திறமையாக வாசித்த காரணத்தினால் அவங்க பேரை போய் வச்சுட்டாங்க. நான் கூட சொல்ல நான் வரமாட்டேங்குது வாய், எனக்கு அப்படி பழக்கமே இல்லை. இப்ப அரசின் சார்பாக பல இடங்களில் ஊருடைய பேரெல்லாம் மாற்றி கொண்டிருக்கிறார்கள். இப்படிலாம் இருக்கக்கூடாது, இந்த ஊருக்கு இப்படிதான் பேர் இருக்கணும். பல இடங்களில் அரசியல் தலைவர்கள் பேரெல்லாம் வைக்கிறாங்க புது புது புதுசா. இப்ப நான் இந்த ஊர்ல வந்து ஒரு அரசியல் கட்சி பேர் வைக்கிறேன்னு வச்சுக்க, இந்த இவர் இந்த கட்சி தலைவருக்காக இவர் பேரை வச்சுட்டாரு, அது நான் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். ஆனால் நானே மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு சொல்ல விரும்புவது, இந்த ஊரில் இருக்கிற மக்களை எல்லாம் கூட்டி உட்கார வைத்து பொதுவான பேர் எல்லாம் ஏற்றுக்கிற மாதிரி ஒரு பேர் வைத்தால் சிறப்பாக இருக்கும். அதை மாவட்ட ஆட்சித்தலைவர் அந்த முயற்சி எடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். 100% ஏற்றுக்கொள்ளுகிற பேராக அது இருக்க வேண்டும். அது இலக்கிய பேராக இருக்கலாம், தமிழ் பேராக இருக்கலாம், மண் சார்ந்த பேராக இருக்கலாம், நம்முடைய மண்ணின் வாசனை சார்ந்த பேராக இருக்கலாம். அது ஒன்றும் தவறில்லை. தனிப்பட்ட முறையில் இந்த பேர் வேணும் என்று என்னுடைய எண்ணம் அல்ல. இந்த ஊர் மக்கள் ஏற்றுகிற ஒரு பேர் இருந்தால் அது சிறப்பாக இருக்கும் என்று இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள நான் விரும்புகிறேன். அப்படிப்பட்ட இந்த ஊரில் பல்வேறு நிலையில இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க 597 அரிசி அட்டைகளும் 54 ஏ கார்டுகளும் 14 OAP கார்டுகள் ஆக 664 குடும்ப அட்டைகள் உள்ள இந்த ஊருக்கு 9,86,000 மதிப்பீட்டில் சட்டமன்ற உறுப்பினர் என்கிற முறையில் என்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலே இருந்து இந்த ரேஷன் கடை இங்கே கட்டப்பட்டிருக்கிறது என்கிற நல்ல செய்தியை உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்ள நான் விரும்புகிறேன். இந்த ரேஷன் அட்டை, ரேஷன் கடைன்னா என் மனசு ரொம்ப அழுத்தமா இருக்கும். அது என் மனசை விட்டு போகாத ஒரு துறை என் துறை. இந்த துறை மக்களோடு தொடர்புள்ள துறை இந்த துறை. உங்களுடைய தயவால், நீங்கள் எனக்கு வாக்களித்ததால், அதன் மூலமாக நான் சட்டமன்ற உறுப்பினர் ஆனதால் 2006 2011 நான் கூட்டுறவு மற்றும் உணவுத்துறை அமைச்சராக இந்த 5 ஆண்டு காலம் பணியாற்றினேன். அதை என்னை பற்றி நான் பேசிக்க முடியாது. இருந்தாலும் ஒரு செய்தியை சொல்லணும். உங்களால் உருவாக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினராக இருந்து துறையாக இந்த துறை அண்ணன் கலைஞர் ஆட்சியிலே இருந்தது. நான் சொன்னேன், இந்த துறையை என்னை விட்டு யாரும் பிரிக்க முடியாத மனதளவில். நான் ரோடு போடுறதுக்கு மந்திரி, அதுக்கு மந்திரி இப்ப நான் இல்லை. ஆனால் என்ன மனதில் என்ன ஒரு சம்பவம், நான் காலையில சென்னையில இருந்தப்ப அமைச்சராக இருந்து புறப்பட்டு சென்னையில இருந்து காலையில புறப்பட்டு செய்யாறுல ஒரு திருமணம், என் தலைமையில சீர்திருத்த திருமணம், திருத்தப்பட்ட திருமணம், தமிழ் திருமணம். அந்த திருமணம் என் தலைமையில செய்யாறுல. நான் காலையில 5 மணிக்கெல்லாம் சென்னையில குளிச்சுட்டு பூந்தமல்லியை தாண்டுறேன். அப்ப எனக்கு செல்ஃபு இதில் இருக்கும். இப்பெல்லாம் நோக்கியான ஒரு இப்பெல்லாம் வந்து வசதி படித்தவங்க, இந்த யூர் சந்திரன் போய் டாலர் கணக்காக சம்பாதிக்கிறவங்க எல்லாம் இப்போ சின்ன சின்ன செல்போன்லாம் வச்சுக்கிறாங்க. அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா போலீஸ்கார வச்சிருக்கிற மாதிரி நேரம் வயர்லெஸ் மாதிரி இவ்வளோ பெரிய கட்டை இருக்கும், நோக்கியாவில் கண்ணங்கரே இருக்கும் அந்த செல்போன். அது அடிக்குது, ரிங் அடிக்குது, யாருன்னு தெரியாது அப்பெல்லாம். இப்பெல்லாம் கொஞ்சம் எல்லாம் பார்த்துக்கலாம் ஸ்கிரீன். அப்பெல்லாம் யாருக்கு நம்பர்னு தெரியாது. ரிங் அடிச்சது எடுத்த போன இடத்த அலோன்னு கரகரத்தை பாருங்க, அலோன்னு கலைஞர் அண்ணா வணக்கம்ண்ணா அப்படின்னா. தினமலர் பத்திரிகை 13ஆம் நம்பர் 13வது பக்கம் பார்த்தியான்னு கேட்டார். தினமலர் பத்திரிகையில 13ஆம் பக்கம் பார்த்தியான்னு. அப்ப நான்லாம் உணவுத்துறை மந்திரியா இருந்த காலத்துல காலையில 5 மணிக்கு தினமலரும் தீக்கதிர் வாங்கி படிச்சுடுவோம். ரெண்டு தான் எதாவது எழுதிருப்பாங்க துறையை பத்தி காலையிலேயே. 13ஆம் பக்கத்துல என்ன தெரியுமா? 1 கிலோ துவரம் பருப்பு 65 ரூபா. பெரிய ஹெட்டிங் தினமலர்ல அப்படியே பெருசா கொட்டை எழுத்துல 1 கிலோ துவரம் பருப்பு 65, விலைவாசி உயர்கிறதுன்னு ஒரு தலைப்பு செய்தி. நான் 5 மணிலாம் வாங்கி பார்த்த உடனே கலைஞர் போன் போட்டுன்னு சொன்னேன். நான் பார்த்துட்டேன். என்ன பார்த்தேன்னு கேட்டார் கலைஞர் போன்ல. ஒண்ணு இல்லைன்னா 1 கிலோ துவரம் பருப்பு 65 ரூபாய், விலைவாசி விஷம் போல் ஏறுகிறதுன்னு தலைப்பு போட்டு தினமலர்ல எழுதியிருக்கிறாங்க. அடுத்த கேள்வி பாருங்க கலைஞர், அதுக்கு நீ என்ன பண்ண போறன்னு கேட்டார். பத்திரிகையில செய்தி, நான் கல்யாணம் பண்றதுக்காக போயிருக்கிறேன், இடையில போன போட்டு அதுக்கு நீ என்ன பண்ண போறேன்னு, உணவுத்துறை மந்திரியாச்சு நீ என்ன பண்ண போறேன்னு. நான் டக்குன்னு அடக்கமா சொன்னேன், ஒண்ணு இல்லைன்னா திருமணத்தை முடிச்சு நான் சென்னைக்கு வரேன், அண்ணனை சந்திச்சு சொல்றேன் நான் வாயாங்க. எங்க கல்யாணத்தை கூட வாழ்த்த கூட மனசு வரல, என்னடா முதலமைச்சர் போன் பண்ணிட்டாரு, என்னடா பதில் சொல்ற, ஒரே குழப்பம் மனசுல. நேரா என்ன பண்ணேன், அடுத்த நிமிஷம் என் துறையினுடைய செயலாளர் சண்முகன் சீஃப் செக்ரட்டரியோட இருந்தாரு. ரொம்ப நல்ல மனுஷன், நம்ம ஆட்கள்லாம் மேலே வரணும்னு நினைக்கக்கூடிய நல்ல மனுஷன் அவரு. என்கிட்ட 3 வருஷம் செக்ரட்டரி. நான் அவருக்கு ஃபோன் போட்டேன், சண்முகம் இந்த மாதிரி வந்து சிஎம் வந்து ஃபோன் பண்ணாரு, இது ஒரு வழிக்கு ஒன்று வந்துடுறேன் நான். உடனே கல்யாணத்தை முடிச்சுப்ப நாங்கள் 2 பேரும் சீஃப் மினிஸ்டர் அறைக்கு போகலை. நான் திரும்பவும் 12 மணிக்கெல்லாம் வந்துட்டேன் செக்ரட்டரியேட்டுக்கு. உட்காந்து எல்லாம் பேசி கீசி முடிவு பண்ணி அதுக்குள்ள எங்க சம்மந்தப்பட்ட சிஎஸ்ஆர்லாம் வர சொல்லி திருவான்மியூரில் போய் 1 கிலோ துவரம் பருப்பு வாங்கினு வா, போய் வந்து இதில் போய் வந்து ஒரு 5 இடத்துல போய் வாங்கினு வா, காமதேனு கூட்டுறவு செக்டாரில் இருக்குது அதில் போய் வாங்கினு வா அப்படின்னு 5 இடத்துக்கு வாங்கணும் சொன்னாங்க. 5 இடத்துல பில்லு வித்தியாசமாக இருக்குது. ஒரு கடையில் பார்த்தீங்கன்னா 70, ஒரு கடையில் பார்த்தா 72, ஒரு கடையில் பார்த்தா 65, இப்படி. இப்போ நானும் அவரும் ஒரு முடிவு பண்ணிட்டு முதலமைச்சர் அறைக்கு போனேன். என்ன என் முடிவு பண்ணான்னு கேட்டார். இந்த பெல்லெல்லாம் எடுத்து வச்சேன். 65 இருக்குதுன்னா சில இடத்துல நாடார் கடையில் 63 ரூபாய்க்கு விற்கிறாங்க திருவான்மியூர்ல. எந்தெந்த இடத்துல அப்படி இருக்குது. நம்ம அரசாங்கம் கடை நடத்துகிற இடத்துல பார்த்தோன்னா 67 இருக்குது. காமதேனு இல்லை. எல்லாம் சொன்னேன். சொல்லிட்டு சொன்னேன், ஒன்றும் இல்லைன்னு தமிழ்நாட்டில் 1,85,00,000 ரேஷன் கார்டு. இப்போ 2,65,00,000. இப்போ அப்போ நான் அமைச்சராக இருக்கிற பொழுது 1,87,00,000 ரேஷன் கார்டு இருக்குது. இந்த விலைவாசியை கட்டுப்படுத்தணும், உடனே முடிவு பண்ணோம்னா ரேஷன் கடையில் பொருள் விற்கணும். நாம இந்த துவரம் பருப்பு, இந்த பாமாயில் இதெல்லாம் நாம ரேஷன் கடையில் விற்க ஆரம்பிச்சோம்னா மார்க்கெட்டில் விலை குறைய ஆரம்பிக்கும். நாம தான் உங்களுக்கு காம்படிட்டரை, நாம தான். ஏன்னா கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் அப்புறம் 32,000 கடை இருக்குது, 32,000 கடை அப்படின்னு சொன்னேன். உடனே ஃபைனான்ஸ் செக்ரட்டரியை கூப்பிட்டார். கூப்பிட்டு உட்கார வச்சுக்கின்னு கலைஞர் கேட்டார், என்ன வேலை போடலான்னு நினைக்கிறேன்னு கேட்டார். நான் சொன்னேன், 65 ரூபா விற்குதுன்னா நான் போனால் ஒரு கிலோ 50 ரூபாய்க்கு கொடுக்கலாம்னு. என்னய்யா கஞ்சத்தனமா 50 ரூபாய்லாம் சொல்ற, பாதி ஆக்கியாங்க. இப்படிதான் சொன்னார், பாதி ஆக்கியாங்க. என்னன்னா 30 ரூபாய்க்கு போடலாம் ஒரு கிலோ. 65 ரூபாய் விற்கிற காலத்திலே 30 ரூபாய்க்கு துவரம் பருப்பு போடணும்னு சொன்னவர் கழக தலைவர் அண்ணன் கலைஞர். என்ன ஐஏஎஸ் அதிகாரி தெரிஞ்சுனதுக்காக சொல்றேன். நீங்களே ஃபைனான்ஸ் செக்ரட்டரி இருந்தாலும் சரி 2 சாவி போட்டு பூட்டிக்குவீங்க எப்பயுமே இந்த ஃபைனான்ஸ் செக்ரட்டரி மாத்திரம். நானும் ஜெயிச்சிக்கன் ஃபைனான்ஸ் செக்ரட்டரி ரொம்ப எனக்கு வேண்டிய நண்பர். இன்னும் சொல்ல போனால் என்னுடைய பெரிய மகனுக்கு ரொம்ப ரொம்ப வேண்டிய நண்பர். அவர் ஒரு இன்ஜினியராக இருந்து ஐஏஎஸ் தான் உள்ளவர், திருநெல்வேலிக்காரர் செய்யப்பிள்ளை. அவரை கூட்டு உட்கார வச்சு எவ்வளோ ஆகும்னு கேட்டார். ஒரு வருஷத்துக்கு 350 கோடி ரூபா மானியம் தேவையில்லை. அப்படி தலையாட்டிட்டார் ஃபைனான்ஸ் செக்ரட்டரி. அதெல்லாம் 350 ரூபா கொடுக்க முடியாதுங்க, துவரம் பருப்புக்கும் பாமாயிலுக்கும் இதெல்லாம் கொடுக்க முடியாது, எனக்கு கட்டுப்படி ஆகாதுன்றார். அப்படியே தர்க்கம் நடக்குது எனக்கும் அவருக்கும். அவரு அவ்வளோலாம் பணம் கொடுக்க முடியாது அப்படின்றார். நான் டக்குன்னு ஒரு வார்த்தையை போட்டேன். இந்த பாருங்க, தமிழ்நாட்டில் 32,000 கடை இருக்குது, 1,80,00,000 குடும்பம் நேரடியாக பயன்படுவாங்க. இதை வாங்கி சாப்பிட்ற குடும்பம்லாம் கலைஞர் வாழ்க்கைன்னு சொல்லும், அது உங்களுக்கு பிடிக்கலையான்னு கேட்டேன். என் கேள்வி அப்படிதான் போட்டேன். கலைஞர் வாழ்க்கைன்னு உங்களுக்கு பிடிக்கலன்னு சார் சார் அப்ப பணம் கொடுக்கணும்.
உடனே சொன்னார் கலைஞர், ஏங்க ஞானம் தான் கூடுவார், ஞானதேசம் சொல்ல மாட்டேன், ஞானம் அது எதுக்கு ஃபுட் மினிஸ்டர் ஒரே சத்தம் பண்ணார், கொடுத்துட்டு போங்க. மறுநாளே கோப்புகள் 2007 தயார் செய்து இன்னைக்கு ரேஷன் கடையில இன்னைக்கு துவரம்பருப்பு கிடைக்குது, பாமாயில் கிடைக்குது, இன்னைக்கு வேண்டிய பொருள்கள் எல்லாம் இன்றைக்கு கிடைக்கிறது என்று சொன்னால் அது கலைஞர் ஆட்சியில் கிடைக்கப்பட்டது. இந்த கையெழுத்து தான் கையெழுத்து போட்டு கோப்புகள் தயார் போட்ட எனக்கு ஞாபகம் இருக்குது. அன்னைக்கு நான் போடும்போது நிறையாப்பட்டில் செக்ரட்டரி அந்த முத்துசாமிக்கு ஞாபகம் இருக்குன்னா, ஏன்னா நான் மந்திரியா இருக்கும்போது முத்துசாமி செக்ரட்டரி அப்பெல்லாம் கையாட்டுறியா ரைட்டு நல்லா பேசுறாரா சொல்றேன். ஆனா எத்தனை மக்களுக்கு இது ஞாபகம் இருக்கும் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு ரேஷன் கார்டுல இந்த மாதிரி குறைஞ்ச விலையில பொருள் விற்குதுன்னா இதுக்கு கலைஞர் தான் கையெழுத்து போட்டார், கலைஞர் தான் அதுக்கு காரணம். அதுக்கு கூட இருந்தவர் நம்பூர் எம்எல்ஏ ஏவாகாரன் எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்கும் யோசிச்சு பாருங்க. ஏன்னா 4 நாளைக்கு முன்னால காலையில என்னடா சாப்பிட்றேன்னு கேட்டா நம்மளால தலையை சொல்லுவான். நான் 4 நாளைக்கு முன்னால சாப்பிட்டது போய் கேட்கறீங்களே, எப்ப நான் என்ன ஞாபகம் இல்லைன்றது அப்படி ஒரு உலகம். ஆனால் இப்படிப்பட்ட திட்டங்கள் எல்லாம் கலைஞர் ஆட்சியில் தான் முதல் முதலாக ரேஷன் கடையில பொருள் வழங்க வேண்டும், ரேஷன் கடையை துவக்க வேண்டும், அந்த ரேஷன் கடைக்கு வேண்டிய பொருளை பர்ச்சேஸ் பண்றது, அதை ஒருங்கிணைத்து பொருளை வாங்கி கொண்டு மார்க்கெட் பண்றது என்ற சிவில் சப்ளை கார்பரேஷன் என்று சொல்லப்படுகிற தமிழ்நாடு நுகர்வோர் வாணிப கழகம் என்றதை என்று உருவாக்கியதும் ஆனால் கலைஞர் ஆட்சி தான். ஆனால் மக்களோடு மக்களாக இருக்கிற ஆட்சி தான் கலைஞர் ஆட்சி. அதை இன்னொன்னு மறக்க முடியாது. அதனால்தான் அவருடைய பிள்ளை தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருக்கிற அவருடைய பிள்ளை மு.க. ஸ்டாலின், பழமொழி உண்டு கிராமத்துல, தாய் 8 அடி என்று சொன்னால் குட்டி 16 அடி பாயன்னு. அவர் ரேஷன் கடை தான் உருவாக்கினார். ரேஷன் கடையை போய் பொருள் வாங்கணும், பணம் வேணும், அந்த குடும்பத்துக்கு வேண்டிய நிதியை நான் தரேன்னு சொல்லி அண்ணன் தம்பி பொங்கல் வரிசை கொடுக்குறானா இல்லையோ தெரியாது, ஆனால் மாதா மாதம் பொங்கல் வரிசையை போல தமிழ்நாட்டுக்கு அண்ணனாக இருக்கிற தளபதி அவர்கள் மகளிர் என்ற பேரில் இன்னைக்கு கலைஞர் 1000 ரூபாய் 1000 ரூபாய் கொடுக்கிற அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்திருப்பவர் இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள். இப்படி நம்முடைய ஊருக்கு நம் குடும்பத்திற்கு பார்த்து பார்த்து பல திட்டங்களை போட்டுக் கொண்டிருக்கிற தமிழ்நாட்டு முதல்வர் அருமை அண்ணன் மு.க. ஸ்டாலினுக்கு நாம் அத்தனை பேரும் என்றைக்கும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டு உரையை நான் நிறைவு செய்கிறேன்.
பயனாளிகளை கீழே இருந்து கொஞ்சம் தயவு செய்து மேலே வந்துருங்க ப்ளீஸ். பயனாளி திருமதி உமா எங்க இருக்கீங்க? அவங்களை தொடர்ந்து அம்பிகா, ஜனனி, விஜயலட்சுமி. அம்பிகா, ஜனனி, விஜயலட்சுமி வந்துருங்க அப்படியே.
மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றும் விதத்தில் கிராம மக்களின் தேவைகளை அறிந்து அனைத்து சேவைகளையும் செய்து கொண்டிருக்கும் நமது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்களின் பொற்கரங்களாலும், மரியாதைக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களின் திருக்கரங்களாலும், மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களின் திருக்கரங்களாலும் பொதுமக்களுக்கான பயன்கள் வழங்கப்படுகிறது என்பதை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறோம். தலைப்பள்ளம் தொடக்க வேளாண் கூட்டுறவு கடன் சங்கத்தின் சார்பில் பறையப்பட்டு கூட்டுறவு நிலை நியாய விலைக் கடையை மரியாதைக்குரிய மாண்பு.